ஊரின் எல்லையில் அடர்ந்த மரங்களுக்கு நடுவே பல வருடங்களாக யாரும் நுழைய துணியாத ஒரு பழைய மாளிகை இருந்தது. அந்த மாளிகை இரவில் மட்டும் பயங்கர சத்தம் வருகிறது என்று சொல்வார்கள். ஒருமுறை சவால் விடுவதற்காக சத்யா என்ற பையன் அந்த மாளிகையின் உள்ளே ஒரே ஒரு இரவு தங்குவதாக முடிவெடுத்தான். அவன் நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு மாளிகையின் இரும்பு கேட்டை தள்ளித் திறந்தான். உள்ளே நுழைந்ததும் தூசியும் சிலந்தி கூடுகளுமாக அந்த மாளிகையின் வரவேற்பறை முழுவதும் இருந்தது. சத்யா தன் டார்ச் லைட்டை போட்டுக்கொண்டு மெதுவாக முதல் மாடிக்கு சென்றான். முதல் மாடியில் பழங்காலத்து ஓவியங்கள் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்தன. அவற்றின் கண்கள் அவனை பின்தொடர்வது போல ஒரு பிரம்மை. அறையின் நடுவில் இருந்த ஒரு பெரிய கண்ணாடியில் அவன் தன்னை பார்த்தபோது அவன் முதுகில் யாரோ மூச்சு விடுவது போன்ற உணர்வு. அவன் திரும்பி பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. அவன் அடுத்த அறைக்குள் நுழைந்தான். அது ஒரு நூலகம் போல இருந்தது. புத்தகங்கள் அனைத்தும் சிதைந்து போயிருந்தன. திடீரென எங்கிருந்தோ ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்டது. யாரும் என்னை காப்பாற்ற வரமாட்டீர்களா? சத்யா பயத்தில் உறைந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. அவன் குரல் வந்த திசையை நோக்கி டார்ச் அடித்தான். அங்கே ஒரு மூலையில் கரிய நிழல் போல ஒன்று அமர்ந்திருந்தது. அது ஒரு பெண்ணின் உருவம். அவள் தலை குனிந்திருந்தாள். அவளது நீளமான முடி தரையில் படர்ந்திருந்தது. சத்யா, யார் நீங்க? ஏன் இங்க இருக்கீங்க என்று கேட்டான். அந்த உருவம் மெதுவாக தலையை நிமிர்த்தியது. அவளது முகம் இல்லை, முகமே இல்லை. வெறும் எலும்புகளும் குழி விழுந்த கருமையான கண்களும் மட்டுமே இருந்தன. அந்த பயங்கரமான ஒரு குரல் மிக மெல்லிய சத்தத்துடன், நான் இந்த மாளிகையில் பல வருடங்களாக தனியாக இருக்கிறேன். நீங்களும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று கூறியது. அதே வினாடி நூலகத்தின் கதவுகள் சடாரென பூட்டப்பட்டன. அறையின் வெளிச்சம் முழுவதும் அணைந்து சத்யாவின் டார்ச் லைட் மட்டும் மங்கலாக எரிந்தது. அவனால் நகர முடியவில்லை. அந்த உருவம் மெதுவாக அவனை நோக்கி நடக்கத் தொடங்கியது. அதன் காலடி சத்தம். சத்யா அலறினான். ஆனால் அந்த அலறல் மாளிகையின் சுவர்களுக்குள் அடங்கிப் போனது. மறுநாள் காலை சத்யாவை தேடி வந்த நண்பர்கள் மாளிகையின் பெரிய இரும்பு கேட்டை திறந்த உள்ளே சென்று சத்யா, சத்யா என்று கூப்பிட்டனர். பதில் வரவில்லை. சரி, அவனை காணோம் என்று சென்றனர். இரவு அந்த மாளிகையின் மேல்மாடியில் சத்யாவின் கைபேசி மட்டும் தரையில் கிடந்தது. அதன் திரையில் ஒரு தெளிவற்ற புகைப்படம் தெரிந்தது. அதில் அவனது உருவம் முகமே இல்லாத அந்த பெண்ணின் அருகில் நின்று கண்ணாடியில் பார்ப்பது போல இருந்தது. அன்றிலிருந்து அந்த மாளிகையை இரவில் கடக்கும் மக்கள் உள்ளே ஒரு புதிய அழுகுரல் கேட்பதாக சொல்கிறார்கள். அது சத்யாவின் குரல்.